வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் no onion no garlic pudina pulao பண்ண போகிறோம். இது வந்து லஞ்ச் அல்லது ஒரு குவிக் பிரஞ்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப மசாலா கிடையாது, நல்லா மைல்டாக இருக்கும். சாப்பிட்டாலும் வந்து நமக்கு ஹெவியாக தோணாது. இது ஒன் பாட் புலாவ். குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வர வச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த புதினா புலாவ் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் பர்ஃபெக்டான ரெசிபி. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த புதினா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புதினா புலாவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு இன்ச் இஞ்சி தோல் சீவி கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துப்போம். ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம், அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். பெரிய கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். ஜீரக பொடி அரை டீஸ்பூன். இது வந்து லேசாக வறுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதான் நான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், மிளகாய் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாவையும் மிளகாய் பொடியும் பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன். ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கப்பு பச்சரிசி, அதாவது இரநூறு கிராம் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நார்மல் ரைஸ் தான், நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்படும். இப்போ ரெண்டு கப்பு தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். தண்ணியோட நம்ம அப்படியே புலாவில் சேர்த்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா பழைய அரிசியாக இருந்தால் ஒன்னே கால் கப்பு தண்ணி தேவைப்படும். புது பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ஒரு கப்பு தண்ணி போதும். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் லேசாக அப்படி ஓப்பன் பண்ணி போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த புதினா புலாவுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த தக்காளியை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா பச்சை வாசனை போக வதங்கினா போதும். பாருங்க, தக்காளி பச்சை வாசனை போக நல்லா வதங்கியாச்சு. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, புதினாவோட சேர்த்து எல்லாமே பாருங்க. நல்லா வந்து ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி நிறையா சேர்த்துட்டோம்னா அது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும், அப்போ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இந்த புதினா, இஞ்சி இது எல்லாமே வந்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. அரிசி வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோட நம்ம இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருவோம். இது ஒரு கொதி வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை மூடிடுவோம். வெயிட் போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்துடுவோம். பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. பாருங்க, சாதமும் வந்து நல்லா உதிரு உதிராக சூப்பராக வந்திருக்கு. அடியில் கொஞ்சம் கூட தீயாமல் அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கம கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கலாம். No onion no garlic tasty pudina pulao சர்விங்க்கு ready. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரஞ்சு pudina pulao, டாங்கர் பச்சடி, சுட்டாப்பழம், தயிர் சாதம், பச்சை மஞ்சள் ஊறுகாய். தயிர் சாதத்துக்கு பச்சை மஞ்சள் ஊறுகாய் பர்ஃபெக்டான காம்பினேஷன். அதே மாதிரி நம்மளோட புதினா புலாவுக்கு டாங்கர் பச்சடியும் சுட்டாப்பழமும் சூப்பராக இருக்கும். இந்த டாங்கர் பச்சடியை தொட்டு இந்த புலாவை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். ஆச்சு, சம்மர் ஆரம்பிக்குது இல்லையா, இனிமேல் இந்த மாதிரி தயிர் பச்சடி, இந்த மாதிரி சிங்கிள் ஒரு ரைஸு இதுதான் நமக்கு தேவையாக இருக்கும். அட்டகாசமாக இருக்குது. புதினா வந்து ரொம்ப மசாலா இல்லாமல் நல்லா மைல்டாக அப்படியே வாய்க்கு ஏத்தமாக ரொம்ப நல்லா இருக்கு. அதோட மைல்டாக நம்மளோட டாங்கர் பச்சடி இதுவும் சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டான காம்பினேஷன். இன்னைக்கு வந்து நான் நோ ஆனியன் நோ கார்லிக் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம மசாலாலாம் மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அப்போவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா நம்ம வதக்கணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பொடி பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். புதினா வந்து நல்லா பிளட் பியூரிஃபையர், அதனால அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லது. எப்பயும் தொகையில் அரைப்போம், இல்லை டிஃபனுக்கு சட்னியாக அரைப்போம். ஸோ ஒரு முறை நம்ம இந்த மாதிரி புலாவா பண்ணிட்டோம் அப்படின்னா குவிக்காகவும் ஆகிடும், அழகாக நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுவே இன்னும் ரிச்சாக பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், முந்திரி பருப்பு வறுத்து கூட நம்ம போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை பட்டாணி கூட போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போடலாம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.